இல்லாத ஜெய் பீம்னு ஒரு படம் வருது. அற்புதமான படைப்பு, எனக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை, உணர்ச்சி பெருக்கான படைப்பு. ஆனா நேர்மையற்று ஆரோக்கியசாமி அப்படின்ற ஒருத்தர், அவரு ஒரு முதலியார் சமூகத்தை சேர்ந்த ஒரு கிறித்துவர். அவரு தான் அந்த பாதிக்கப்பட்ட அந்த நாயகனுடைய கதாபாத்திரம். அவரை வந்து அடிச்சே கொன்னது அவர் தான். அப்ப அப்படிப்பட்ட வேற ஒரு சமூகம் சார்ந்து, அதுக்காக அந்த முதலியார் சமூகம் மோசமான சமூகம் அப்படின்லாம் யாருமே பேசக்கூடாது. ஆனா அவருக்கு குருன்னு பேர் வச்சு அந்த கொடூரமான போலீஸ் அதிகாரிக்கு அக்னி குண்டத்தை மாட்டி, நீங்க கதை படம் பூரா சாதி வெறியில தான் அடிச்சு கொன்னுட்டான்னு சொல்லி நீங்க ஒரு தப்பான பிம்பத்தை கட்டி எழுப்பி அதுல பேருங்கிற குருங்கிற பேரும் வருது, அக்னி குண்டமும் வருது. ஆக ஒரு சமூகத்தை இது ஒரு மோசமான சமூகம்னு கட்டமைச்சது இருக்குல்ல, அது எனக்கு பெரும் கோபத்தை உண்டு பண்ணுச்சு. ஏன்னா நான் அனிதா வீட்லையும் போய் போராடினவன், தேவர் கல்லூரி மீட்கிறதுக்கும் போராடினவன், மீனவர்கள், மாணவர்கள், என்ன சாதி என்ன இனம்னு கூட ஒரு அருந்ததி, அவங்க இப்போ அருந்ததியர் சமூகம் தெலுங்கு பேசுறவங்க, ஆனா அந்த சமூகம் கடையத்துல 40 வீடுகளுக்கு பட்டா வாங்கி கொடுத்துருக்கேன் நான், திருநெல்வேலிக்கு போய் போராடி. அப்ப நான் வந்து மொழி இனம் கடந்து மனித குலத்துக்காக நிக்கிற ஒரு ஆள். நான் அந்த சமூகத்துல பிறந்திருக்கேன், எல்லா சமூகமும் அமைதியா வாழணும்னு நினைக்கிறேன். அப்போ ஒரு சமூகம் அவர் இல்லாத ஒரு நிலையில அவர் பேரை வச்சு அந்த சமூகத்தை பதட்டமாக்கி அவன் கத்துறான், கதறான், எதிர்ப்பு தெரிவிக்கிறான், மன்னிப்பு கேட்கணும்னு சொல்றான். மன்னிப்பு உங்ககிட்ட எதுக்குடா கேட்கணும்னு திமிர அறிக்கைகள் வருது. அப்ப சூர்யா அறிக்கை கொடுக்குறாரு, அந்த அறிக்கையெல்லாம் நேர்மையற்று இருக்கு. நான் சிவகுமார் சார்கிட்ட குறிப்புகள்லாம் போடுறேன், சார் இது பெரிய சிக்கலாகுது, அதை நீக்கிறது மட்டும் இல்லை, ஒருத்தன் வருத்தம் தெரிவிக்கிறேன்னு சொல்லி யாரையாவது ஒரு இல்லைன்னா ராமதாஸ் ஐயாவிட்ட நான் பேசுறேன், ஐயா இது பெரிய சிக்கலை சந்திக்குது, சிவகுமார் சார் நான் பேச சொல்லட்டும், வர சொல்லட்டுமா, அவர்கிட்ட நான் 2 பேரும் சந்திக்கிறீங்களா? இல்லை வரலாம் வேணாம், மழை காலம் இப்போ சும்மா ஃபோனில் பேசினா போதும், ஏன்னா அது இணையத்தில் வெளியானது, ஓடிடியில். நான் வந்து சொல்கிறேன், நான் சொன்னால் அதுக்கும் இவர் இது இல்லை. மாறா ஞானவேல் வந்து ரொம்ப திமிரா அவர் வந்து ஒரு கட்டத்தில் இதுக்கும் சூர்யாவுக்கும் சம்பந்தம் இல்லை, யார் மனதாவது புண்பட்டிருந்தால் எங்கள் வருது. ஏ நீ சொன்னது யார? ஒரு நேர்மை வேணும்ல. சரி, நீங்க இந்த மொழிக்கும் இனத்துக்கும் சம்பந்தப்பட்டவரா, எல்லை தாண்டி வந்து நீங்க இந்த மண்ணில் வாழலாம், இந்த மண்ணில் ஆள கூட செய்யுங்க, ஆனா இந்த மண்ணுக்கு நேர்மையா இருக்கணும்ல. ஆனால் இந்த மொழியை சாராத ஒருத்தர் இவ்வளவு பெரிய கலவரத்தை ஏற்படுத்திட்டு கலவரம் நடக்குது, ஒரு ஆடு மாடு ஒரு பொருள் மதிக்கிற பொருள் கால் பட்டாலும் பொருள் மேல கால் பட்டா கூட தொட்டு அப்படின்ட்டு போறோம். அப்ப இந்த சமூகம் பதறுது. அப்ப மறுபடியும் இங்க சிக்கல் வந்துடக்கூடாது. நீங்க யாரோ ஒண்ணு சொல்லிட்டு போயிருவீங்க, ஆனா கீழே இருக்கிறவன் வன்னியரும் பட்டியல் சமூகத்தவரும் அவன் மாறி மாறி திட்டிக்கிறான். அப்ப இது அமைதிப்படுத்துறதுக்கு என்னையா அப்படின்னு நான்.